கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 5ஆம் தேதி ஜனவரி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் 37வது அதிகாரம் 31வது வசனம். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்திலே இருக்கிறது, அவன் நடைகளிலே ஒன்றும் பிசகுவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தராகிய தேவன் அருளின அந்த வேதம் இந்த நாட்களிலே நம்முடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே இருக்குமா இருந்தால் நம்முடைய நடைகள் இந்த நாட்களிலே பிசகுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இந்த சங்கீதக்காரன் இப்படியாக எழுதி வைத்திருக்கிறதை இங்கே காண்கிறோம். அருமை பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதத்தின்படி நாங்கள் நடக்கிற வேளையிலே அந்த வேதம் இந்த நாட்களிலே நம்முடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே இருக்குமா இருந்தால் நம்முடைய நடைகளிலே நாங்கள் விசகி போகாதபடி நாங்கள் ஆண்டவரையே நோக்கி இந்த நாட்களிலே கல்வாரியை நோக்கி இந்த நாட்களிலே நடந்து கொண்டிருக்கிறவர்களாய் இந்த நாட்களிலே இருப்போம். அதைத்தான் இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் ஆண்டவரை அறிந்தும் அவருடைய வேதம் அங்கே தேவன் அருளிய அந்த வேத வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே பதித்து வைப்பதில்லை. இன்றைக்கு அநேகரை பார்க்கிற வேளையிலே ஞாயிறு ஆராதனைக்கு போவார்கள். ஆனால் இந்த நாட்களிலே அதற்கு பின்பாக அடுத்த நிமிஷம் என்ன வேதத்திலே என்ன வார்த்தைகள் பேசப்பட்டது என்று கேட்டால் இந்த நாட்களே மறந்து விடுவார்கள். அப்படியான சூழ்நிலைக்குள்ளே இன்றைக்கு ஜனங்கள் அவசரம் பிஸி பிஸி என்று தள்ளப்பட்டிருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாக ஒரு சத்தியத்தை இந்த நாட்களை அறிவிக்கிறது. அவருடைய அந்த வேதம் இந்த நாட்களிலே நம்முடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே இருக்கிற வேளையிலே நம்முடைய நடைகள் அங்கே இந்த நாட்களிலே சறுக்காதபடி பிசகாதபடி இந்த நாட்களை நடக்கிறவர்களாய் இந்த நாட்களிலே இருப்போம். அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய வேதத்தை இந்த நாட்களிலே நாங்கள் இந்த நாட்களிலே அங்கே அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அவருடைய வேதத்தின் மேல் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் அந்த வேதம் இந்த நாட்களிலே அங்கே தேவன்தான் அந்த வேத வார்த்தைகளை நம்முடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே போடுகிறார். அதைத்தான் இங்கே வேதத்திலே அநேக இடங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, வேத வார்த்தை என்று சொல்லுகிற காரியம் இந்த நாட்களிலே ஒரு மனுஷனுடைய கைப்பட எழுதின வார்த்தைகள் அல்ல, அல்லது ஒரு மனுஷனாலே அருளப்பட்ட வார்த்தைகள் அல்ல. அங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தேவ ஆவியினாலே உந்தப்பட்டு தேவ ஆவியினாலே ஏவப்பட்டு அந்த வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த வார்த்தைகளிலே ஒரு மகிமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தைக்கு அங்கே உருவாக்குகிற தன்மை இருக்கிறது, சுகப்படுத்துகிற தன்மை இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, விடுதலையை கொடுக்கிற தன்மை இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும்.
சாதாரணமாக நீங்கள் அவருடைய வேத வார்த்தை அடிப்படையிலே அங்கே நாங்கள் ஒருவருக்காக ஜெபம் பண்ணுகிற வேளையிலே அவருக்கு இந்த நாட்களிலே அவர் அறியாதபடி இந்த நாட்களிலே அவருக்கு ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவர் அறியாதபடி அவர் பொல்லாத கிரியைகளிலிருந்து விடுதலை பெறுகிறவர்களாய் இந்த நாட்களில் இருக்கிறோம் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த வார்த்தையினுடைய மகிமை என்ன என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே அதைத்தான் இங்கே வேதம் சொல்லுகிறது. அவனுடைய தேவன் அருளிய வேதம் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யார் கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, அப்படியாக நடக்கிற மனுஷன் அவனுக்கு இந்த நாட்களிலே அங்கே அவனுடைய தேவன் ஆகிய கர்த்தர் அவனுக்கு அருளிய வேதம் அவனுடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே இருக்கிற வரைக்கும் இந்த நாட்களிலே அவன் எந்த இடத்திலும் விழுந்து போகாதபடி இந்த நாட்களிலே அவனுடைய நடைகள் பிசகாதபடி அவன் அங்கே நடந்து செல்லுகிறதைத்தான் வார்த்தை நமக்கு தெளிவாக திட்டமாக இந்த நாட்களிலே பேசுகிறதை பார்க்கிறோம். அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தருடைய வேதத்திலே இந்த நாட்களை நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே இந்த நாட்களை பதித்திருக்க வேண்டும். அப்படியானால் இந்த நாட்களிலே நம்முடைய இருதயம் இந்த நாட்களிலே அதாவது தீங்கான காரியத்திலே அங்கே செல்லாதபடி, தீங்கான காரியத்தை, தீங்கான இச்சையான காரியத்தை நினையாதபடி தேவனையே நோக்கி காத்திருக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே அவருடைய வேதத்தை இந்த நாட்களிலே நாங்கள் இருதயத்திலே பதித்து, இருதயத்திலே இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே இருதயத்திலே வைத்து பாதுகாத்து நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே அங்கே ஒரு புதிய காரியத்தை காணக்கூடியதாக இருக்கிறது. என்னென்றால் நம்முடைய நடைகள் பிசகாது, நம்முடைய காரியங்கள் ஒன்றும் இந்த நாட்களிலே தடைப்படாதபடி தேவன் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ண தேவன் வல்லவராயிருக்கிறார் என்று இந்த வார்த்தை ஊடாக இந்த நாட்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் தேவனுடைய ஆவியானவருடைய கிரிகை இந்த நாட்களை நடப்பிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களிலே வாழ்த்தி ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம்தானே உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கும். கர்த்தருடைய வேத வார்த்தைகளை இருதயத்திலே பதித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் நடைகளை காத்துக் கொள்ளலாம். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாரா.